ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜீவநாடி ஜோதிடம் பார்க்க நான் பெறும் காணிக்கை. இந்த தலைப்பு ரொம்ப அவசியமா அப்படின்னாக்கா கட்டாயம் அவசியமானது தான். ஏன் அப்படின்னாக்கா, நிறைய இடங்களில் ஜோதிடம் பார்ப்பதற்கு பத்தாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபாய், அதுவும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணோம்னாக்கா மூணு மாதம் கழித்து, ஒரு மாதம் கழித்து இப்படி சொல்லுகின்ற அமைப்பு நிலைகளெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இருக்கிறாங்க. நீங்கள் விசாரித்து பாருங்கள். நம்ம அது போல் ஒரு கட்டணத்தை நிர்ணயம் செய்து நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கல்லூரியில் ஆசிரியராக இருந்த பொழுது மாத சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அப்போ இலவசமாக மாதத்தில் ஒரு முறை நம்ம திருவண்ணாமலையில் வாக்கு சொல்லிகிட்டு இருந்தோம். குறைந்தபட்சம் ஐம்பது பேர்லேருந்து அதிகபட்சம் நூற்றம்பது பேர் வரைக்கும்லாம், நூற்றி எழுபத்தெட்டு பேரெல்லாம் ஒரு தடவை வந்திருக்கிறாங்க. அவ்வளவு சர்வீஸ் நம்ம பண்ணோம். வந்தவங்களுக்கு சாப்பாடு இலவசமாக கொடுத்து, எலுமிச்சங்கனி, பிரசாதம், குங்குமம், இதெல்லாம் பூஜையில் படைக்கப்பட்ட பிரசாதங்களை நம்ம இலவசமாகவே கொடுத்து அனுப்பணும். அவ்வளோ சர்வீஸ் செய்திருக்கிறோம். அந்த சர்வீஸ் செய்ததனுடைய புண்ணியம்தான் இன்றைக்கி நம்ம ஞானசக்தி ஊடகம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஜீவநாடியில் இன்னும் சில சூட்சுமங்கள் கொடுத்துருக்கோம். ஜீவநாடியே ஒருத்தர் எப்படி வாசிக்கலான்ற ஒரு அத்தித்தரு கட்டையில் எப்படி ஜீவ எழுத்துக்கள் வர வைக்கலான்ற வழிமுறைகளை நம்ம இலவசமாகவே மக்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே ஒருத்தர் என்ன செய்ய முடியும்? பௌர்ணமி அன்று இலவச வாக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு அன்னை சொன்னதுனால அந்த கட்டளை ஏற்று நம்ம சொல்கிறோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு அதிமேதாவி, அது அதான் எல்லாமே இலவசமாக கொடுத்தோம்னாக்கா எதை வேணாலும் சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம விளையாட்டுக்கெல்லாம் சொல்லுவோமே, இலவசமாக கிடச்சுன்னா பெனாயில் கூட குடிப்பேன், ஆசிட் கூட குடிப்பேன் அப்படின்ற மாதிரி தான். இதுக்காகவே சில மானிட அம்சங்கள் எங்கே எது இலவசமாக கிடைக்கும்ன்ற நுணுக்கத்திலேயே இருக்கும். எல்லா வசதியும் இருக்கும், வீடு இருக்கும், சொத்து சுகங்கள் இருக்கும், வருமானம் இருக்கும். எப்படி மிச்சப்படுத்தலாம், ஏன் இலவசமாக கிடைக்கும் போது நம்ம என்னத்துக்கு போகணும், இப்படிலாம் நிறைய நினைக்குங்க. அதில் ஒருத்தர் கேள்வி, இலவசமாக நீங்கள் வாக்கு சொல்லுவீங்களா? ஆமாம், பௌர்ணமியில் நம்ம சொல்கிறோம். அதுக்கு நம்ம பதில் கொடுத்துட்டோம். அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறது? அது ஆன்லைனில் இலவசமாக சொல்லுவீங்களா? நேரடியாக வராங்க இல்லையா பௌர்ணமியில், அப்போ ஆன்லைனில் சொல்லுவீங்களா? நாங்கள் நேரடியாக வந்து தான் பார்க்கணுமா? அதையும் சொல்லியிருக்கோம், இலவசமாகவும் சொல்லியிருக்கோம். ஒரு ரூபாய்க்கு சொல்லியிருக்கோம், பத்து ரூபாய் வாங்கிட்டு சொல்லியிருக்கோம், பதினோரு ரூபாய் வாங்கி சொல்லியிருக்கோம், இருபத்தி ஒரு ரூபாய் வாங்கி சொல்லியிருக்கோம், இருபத்தி ஏழு ரூபாய் வாங்கி சொல்லியிருக்கோம். இப்படி நிறைய அமைப்புகள். இப்போ கூட கடந்த மாதம் ஜூலை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மீனாட்சி அன்னையின் அருள் ஆட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து ஒரு அம்மையார் குடும்ப கஷ்டம், கணவருக்கு விபத்தினால தொல்லை, தான் ஈண்டெடுத்த குழந்தையினுடைய வாழ்க்கையில் திருமண பந்தத்தில் முறிவு, பிரிவு, கண்ட கஷ்டம், இவ்வளோ சூழல்கள் இருக்குது. அவங்க எதையும் வெளிப்படையாக சொல்லலை. குறிப்புகளை அனுப்பிச்சு கேட்கின்ற பொழுது அன்னையே சொல்கிறாங்க, இவர்களிடம் இருபத்தி ஏழு ரூபாய் மட்டும் காணிக்கை பெற்றுக்கொள், முழு பலனை படித்து சொல் அப்படின்னு. நம்ம அப்போ உடனே இருபத்தேழு ரூபாய் மட்டும் காணிக்கை அனுப்புங்க அப்படின்னு அவங்களும் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நம்ம நூல் படித்து அனுப்பிச்சி வைக்கிறோம். சந்தேகங்களும் அவங்க கேட்குறாங்க. அப்போ அன்னை வந்து தெரியுது அவங்க எந்த நிலையில் இருக்காங்க, என்ன கஷ்டத்தில் இருக்காங்க, என்ன குற்றத்தில் இருக்காங்க. அதுதான் ஜீவநாடி. அது மாதிரி அவங்க சொல்லி நம்ம செயல்படுத்துகிறோம். ஆனால் அவங்க கேட்கல, அவங்க கொடுக்குறதுக்கும் தயாராக இருந்திருப்பாங்க, கடன் வாங்கி கூட கொடுக்குறதுக்கு தயாராக இருந்திருப்பாங்க. நல்லோர்கள் எப்பொழுதுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னாக்கா, தான் கஷ்டத்தை சொல்லி முதல்ல யாசகம் கேட்க மாட்டார்கள். அருளாளர்கள் யாசகம் கேட்பார்கள், அது கஷ்டத்தை சொல்லி இல்லை, தன்னுடைய நிலையை உணர்ந்து கேட்பார்கள். தன்னடக்கம், கனிவு, பணிவு, இந்த மேலான குணங்கள்லாம் வருவதற்காக யாசகம் பெறுவது வேறு. தொழில் ரீதியாக இருக்கின்ற ஒரு இடத்துல போயிட்டு இப்போ ஜோதிடர் தொழில் ரீதியாக அவர் இயங்குகிறார், அவர் ஒரு பலனை சொல்கிறாருன்னும் போது அங்கே காணிக்கைன்றது ஒன்று இருக்குது இல்லை, அது கொடுக்கணுமா இல்லையா? நான் எனக்காகன்னு இல்லை, உலகத்தில் உள்ள அனைத்து ஜோதிடர்களுக்காகவும் இதை பேசி கொண்டிருக்கிறேன். ஒரு கடைக்கு போகிறோம், நான் ரொம்ப வறுமையில் இருக்கேங்க, ஏழ்மையில் இருக்கேங்க, வீட்டில் யாருக்குமே தொழில் இல்லைங்க, ஒரு அரிசி மூட்டை மட்டும் ஆயிரத்தி எட்நூறுபான்னு சொல்கிறீங்க, எங்கிட்ட ஒரு ஐநூறுரூபா தான் இருக்குது, கொடுங்களேன் அப்படின்னா கொடுத்துருவாங்களா? ஆனால் இந்த ஜோதிடம் மட்டும் இலவசமாக கிடச்சிடணும். இதுவும் ஒரு அறிவியல். அதனால தான் அதை யூனிவர்சிட்டியில் பாடமாக வச்சுருக்காங்க. எம்ஏ astrology நம்ம முடிச்சுட்டு வந்திருக்கோம். எவ்வளோ புத்தகங்கள் வாங்கியிருக்கோம், எவ்வளோ படிச்சிருப்போம். எனக்கு யாருன்னா புத்தகங்கள் ஃப்ரீயாக கொடுத்தாங்களா? நாங்கள் கற்றுக்கிட்டு வரத்துக்கு எவ்வளோ நேரங்கள் செலவு பண்ணியிருப்போம். என்ஜினியரிங் படிப்பு மாதிரி தான் ஜோதிடம் ஒரு படிப்பு, டாக்டர் படிப்பு மாதிரி தான் ஜோதிடம் ஒரு படிப்பு. என்ஜினியர் செய்கிற வேலை, டாக்டர் செய்கிற வேலை, சைக்காலஜிஸ்ட் செய்கிற வேலை எல்லாத்தையும் ஒன்றுபட செய்து வழிகாட்டக்கூடிய உத்தமமான ஒரு நிலை, இருளடைந்த ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஒளியை காட்டுகின்ற ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கி தருவது ஜோதிடம். அப்போ செய்கிறவங்களுக்கு அங்கே மட்டும் ஆன்மீக விஷயம் அப்படின்னாக்கா அது ஜோதிடத்தில் ஆன்மீக விஷயமா சேர்த்துட்டு ஆன்மீகன்னாவே இலவசமாக தான் சொல்லணும் அப்படின்னாக்கா, துறவிகள் யாருன்னா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, துறவிகள் ஜோதிடம் பார்க்குறாங்கனாக்கா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் இலவசமாக கேளுங்க. ஒரு இல்லறத்தான் ஒரு ஜோதிடம் பார்க்குறாங்கனாக்கா உற்ற காணிக்க அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கொடுக்குற முயற்சியில் ஈடுபடணும். இல்லைன்னாக்கா அப்போ ரெக்வஸ்ட் வைக்கலாம். அனாவசிய கேள்விகள்லாம் இங்கே வந்து பொது ஊடகத்தில் வந்து நீ இலவசமாக சொல்லுவியா, நீ இது மாதிரி பண்ணுவியா, நீயும் காசு வாங்குறியே அப்படின்னாக்கா, வீட்டுக்கு நீங்கள்லாம் வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு எவனா இலவசமாக தரானா? மருத்துவம் யாருனா இலவசமாக தரானா? கல்வி யாருனா இலவசமாக தரானா?
தனியார் துறையில். அது மாதிரி நீங்கள் கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்களே, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குதே அப்படின்னாக்கா அப்போது ப்ரைவேட்டு எதையுமே நீங்கள் போகக்கூடாது, பார்க்கக்கூடாது. அதே மாதிரி ஜோதிடத்தையும் என்ன பண்ணுங்கள், அரசு பணியாக மாற்றிருங்க. ஜோதிடத்தை அரசு பணியாக மாற்றிட்டிங்கனாக்கா, எம்ஏ astrology படித்தவங்க, டிகிரி முடித்தவங்கெல்லாம் இன்டர்வியூ வச்சு ஒரு அரசு பணியாக மாற்றிட்டிங்கனாக்கா நாங்களும் என்ன பண்ணிடுறோம், கவர்மெண்ட்டில் ஒரு பில்டிங் கொடுத்துருவாங்க. காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு வந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நாங்கள் உட்காந்து வரவங்களுக்கு பலன், ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேருக்கு பலன் சொல்லுப்பா, டாக்குமெண்ட்டு ரிப்போர்ட்டெல்லாம் அதை ரெடி பண்ணி வைப்பா, இது மாதிரி நீ செய்யப்பா அப்படின்னு கவர்மெண்ட்டு இந்த ஜோதிடர்களுக்கெல்லாம் வேலை கொடுத்துச்சுனாக்கா நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் செய்கிறோங்க, சத்தியமாக செய்கிறோம், நல்லா செய்கிறோம். ஆனால் சம்பளம் வந்து டாக்டருக்கு உண்டான சம்பளம், ஒரு இன்ஜினியருக்கு உண்டான சம்பளம், ஒரு சைக்காலஜிஸ்ட்டுக்கு உண்டான சம்பளம் என்னவோ அதற்கு இணையாக கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டாக்கா நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் தாராளமாக செய்திடுறோம். கொஞ்சமாவது அன்பும் கருணையும் நாங்கள் காட்டுறதுல பாதியாவது ஜோதிடத்தை பார்க்க வரவங்களுக்கு இருக்கணுன்றது தான் குறைந்தபட்சம் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனாலும் நாங்கள் அதையும் கடந்து இயன்ற போது இயன்றவாறு கருணையின் அடிப்படையில், மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில் நாங்களாகவே என்ன பண்ணுறோம், இலவசமாகவும் படிக்கிறோம். ஒரு சின்ன ஆதாரங்கள் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். இருபத்தேழு ரூபாய்க்கு நம்ம நூல் படித்து கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு பலன்களை, முழுமையான பலன்களை நம்ம இருபத்தி ஏழு ரூபாய்க்கு படித்து கொடுத்து அதுக்கு விளக்கமும் கொடுத்து மூணு தடவை கால் பண்ணி சந்தேகம் கேட்டால் அதுக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ எவ்வளவு கருணை தயவு இருந்துச்சுன்னா அதை செய்ய முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்போ எனக்கும் சொல்லுங்கள், எனக்கும் சொல்லுங்கள். இன்னும் ஒன்று மட்டும் என்னன்னாக்கா, குறிப்புகள் அனுப்புவது மட்டும்தான் உங்கள் வேலை. எனக்கு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு குறிப்புகள் அனுப்புறது தான் உங்கள் வேலை. உங்களுக்கு எவ்வளோ கட்டணம் நிர்ணயிக்கணுன்றது அகத்தியர் பார்த்துப்பார், அன்னை பார்த்துப்பாங்க. எடுத்த உடனே நான் ரொம்ப வசதி குறைவாக இருக்கிறேங்க, நான் ஏழ்மையான நிலையில் இருக்கிறேங்க, எனக்கு எதுவுமே இல்லைங்க. ஒரு அன்பர் பார்த்தீங்கன்னாக்கா கால் பண்ணி இலவசமாக ஜோதிடம் சொல்கிறேன்னு பார்த்துருந்தீங்க, போட்டு இருந்தீங்க, அதை பார்த்துட்டு கால் பண்ணுறேங்க, எனக்கு வருமானம் இல்லைங்க. அப்போது சாப்பாட்டுக்கெல்லாம் என்னங்க ஐயா பண்ணுறீங்க? அம்மாவுக்கு பென்ஷன் வருது, எவ்வளோங்க வருது? பதினஞ்சாயிரம் வருது. சரி, வேறு என்னங்க வருமானம் இருக்குது? எனக்கு எந்த வேலையும் இல்லைங்க. சரி, வருமானம்னா வேறு என்ன? வீடு ஒன்று வாடகைக்கு விட்டுருக்கோம், ஐயாயிரம் ரூபாய் வருது. அப்போ மாதம் இருபதாயிரம் ரூபாய் இருக்குது. அந்த மாதம் இருபதாயிரம் ரூபாய் வருமானமே எனக்கு சில மாதங்களில் இல்லாத இருக்குது. அப்போ என்னை விட வல்லமையான ஒரு நிலையில் இருந்துக்கிட்டு எனக்கு இலவசமாக ஜோதிடம் பாருன்னா அருவருக்கத்தக்க ஒரு கோரிக்கை இல்லையா? அது மனசாட்சி இல்லை. வாடகை வீட்டில் இருக்கோம், உடல் நோயினால் உபாதையில் இருக்கோம், இல்லை வேறு எதுனா மருத்துவ சிகிச்சை எடுத்து கட்டணம் செலுத்த முடியாத இருக்கும், பிள்ளைகளுக்கு கட்டணம் செலுத்த முடியாத இருக்கும், கடன் சுமையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், விபத்துனால எதுனா பாதிக்கப்பட்டு இருக்குது அப்படின்னும் போது ஒரு ரெக்வஸ்ட் வைக்கலாம். இருபதாயிரம் ரூபாய் மாத வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது, அதான் வருதேங்க அப்படின்னாக்கா அது அம்மாவுக்கு வருது. அப்போ அம்மா வேறு யாருக்குன்னா கொடுத்துட்றாங்களா அப்படின்னாக்கா இல்லை, நான் தான், தங்கச்சி ஒன்று இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, கல்யாணம் ஆகிடுச்சு, அவங்க தனியாக பார்த்துக்கிறாங்க, எல்லாம் செய்துக்கிறாங்க. அப்போது அம்மா இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு கிடைக்கும். இருக்க இருக்கும் போது பார்த்துக்கோ, அம்மாவே இல்லை, அப்போ வருமானம் வரல உனக்கு, ஐயாயிரம் ரூபாய் தான் வருது, அப்போ கேளு ஃப்ரீயாக ஜோ ஜோதிடம் என்கிட்ட.
இதை நம்ம ஏன் வந்து இதை பகிரங்கமாக நம்ம சொல்லி வெளிப்படுத்தி நிற்கிறோம் அப்படின்னாக்கா, நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னாக்கா அந்த இடத்துல கட்டணத்தை பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் அதற்குண்டான ஆயத்தமான நிலைக்கு நான் தயாராகிட்டு தான் போகுவேன். நம்ம ஒருத்தருடைய உழைப்புக்கு இணையான கூலியை கொடுக்கறது நம்ம கடமை இல்லையா? நம்ம வந்து இந்த ஜோதிடம் பார்க்கறதுக்கு ஒருத்தர் ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க, ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அது ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு தானே அவன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான். விருப்பம் இருந்தால் போ, இல்லைன்னா விட்டுடு. பஸ் ஸ்டாண்ட் பாபான்னு ஒரு ரூபாய் வாங்கிக்கிட்டு ஒருத்தர் ஒரு ரூபாய் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலை தண்டை உட்காந்துக்கிட்டு வாக்கு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள போய் பாருங்கள். ஒரு ரூபா தான் என்கிட்ட இருக்குன்னாக்கா, இல்லவே இல்லை அப்படின்னாக்கா வேறு யார் அங்கே அது மாதிரி சொல்கிறாங்களோ போய் பாருங்கள். இல்லை அஞ்சு ரூபாய்க்கு கைரேகை ஜோதிடம், கிளி ஜோதிடம் பாருங்கள். இல்லை காலையில் சும்மா ஒரு படியை அரிசிக்கு மட்டும் கொட்டினா போதும் அப்படின்னாக்கா ஜக்கம்மா வாக்கு கேளுங்க, கைரேகை ஜோசியம் பாருங்கள். பெட்ரமாஸ் லைட்டே தான் வேணும் அப்படின்னாக்கா ஆளினால் அழகுராஜா யாரோ அவங்க கிட்ட பார்த்து அவங்க சொல்கிற கட்டணத்தை பார்த்துட்டு தான் வரணும். வயிறு எரியுதுலேயும் இதில் புலம்புறதும் வருத்தப்படுறதுலேயும் என்ன நியாயம் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல. என்னுடைய உழைப்பினால் உருவாக்கப்பட்ட ஒரு சத்திய நிலையை நான் ஆய்வு செய்து இன்னாருக்கு இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு தெளிந்த வழிகாட்டுதலையும் வழிமுறைகளையும் சொல்லி அவர்களுக்கு வளப்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னாக்கா அதுக்குண்டான கட்டணத்தை நிர்ணயிக்கிறேன்னா அது முடிஞ்சால் கொடு, இல்லைன்னா பார்க்காத, எங்கே உனக்கு வசதியாக இருக்கோ அங்கே போ. அந்த ஒரு உணர்வே இல்லையே. எல்லோருக்காகவும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாலாஜி ஹாசன் அப்படின்ட்டு ஒரு ஜோதிடர் இருக்கார் இல்லையா, அவர்லாம் பார்த்தீங்கன்னா வெளுத்து கட்டிட்டு வர என்கிட்ட முதல்ல ஜோதிடமே பார்க்க வராத எவனுன்றார். ஏன்னா அவங்களுக்கு விஐபிஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஹேண்டில் பண்ணுறதே அவருக்கு நேரம் இல்லை. அதுலேயே தண்ணீரை அடைஞ்சிட்டார் அவர் பொருளாதார ரீதியாக. நம்ம அது மாதிரி இல்லாததுனால பெரிய பெரிய தொடர்புகளில் நம்ம டச் பண்ணுறது இல்லை. வந்தாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைப்பு தான் நம்ம கையாண்டுக்கிட்டு இருக்கிறது. அன்னை அனுமதி கொடுத்தால் மட்டும் ஜீவ படிக்கிறது. அப்போது கொடுக்கும்போதே வந்து புலம்பிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு, ஏன் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குறைகள் இதுதானே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தெரியாதா உங்கள் குடும்ப சூழல் என்னன்ட்டு? ஒரு டாக்டர்கிட்ட போய் அது மாதிரி சொல்ல முடியுமா? இந்த இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வேணால் வாங்கின்னு வந்து தானே ஆகணும். கவர்மெண்ட்டு டாக்டர்லாம் செய்கிறாங்களாங்க, கவர்மெண்ட்டில் வந்து ரேஷன் கடையில் எல்லாம் கொடுக்குறாங்களாங்க அப்படின்னாக்கா, அப்போ ஜோதிடத்தை வந்து என்ன பண்ணுங்க, அரசு பணியாக மாற்றி நாங்கள் வந்து அரசு பணியில் இருந்தோம்னாக்கா அப்போ வந்து நீங்கள்லாம் கேள்வி கேளுங்க, நீ ஏன்டா லஞ்சம் வாங்குற, நீ ஏன்டா காணிக்க வாங்குற அப்படின்ட்டு. அப்போ அரசு எங்களுக்கு சம்பளம் கொடுத்துச்சுனாக்கா ராஜகுரு அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை கொடுத்து எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து அமைப்புகளை கொடுத்தாங்கனாக்கா நாங்கள் இலவசமாக ஜோதிடம் பார்க்க தயாராக இருக்கிறோம். அதனால் ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, இலவசமாக எதுவும் கிடைக்காது. அப்படி கிடைச்சிச்சினாலும் அந்த இலவசமாக கொடுக்குறவனுடைய முழுமையான ஆத்ம திருப்தியோடு கொடுத்தாதான் வாங்குறவங்க விளங்கும். முதல்ல அது விளங்கும். அவங்க மனசு நொந்து போய் கொடுத்தாங்கன்னாக்கா அது உருப்படவே உருப்படாது. இன்னும் சில பேர் எங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு படித்தவன் பிஏ முடிச்சிருக்கான், வந்தான், வந்து பிரசன்னா கூட அப்போ இருந்தார். வந்துட்டோடனே காணிக்க குறைவாக இருக்குங்க அப்படின்னாங்க. முழு பலன் பார்க்க நம்ம ஒரு தொகை சொல்கிறோம், காணிக்க குறைவாக இருக்குன்றாங்க. இல்லை நிதானமாக கூட வந்து பாருங்கள், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நிறைய பேர் கிளைண்ட்ஸ் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குனாக்கா வந்துட்டோம் பார்த்துருங்க அப்படின்னோடனே சரி பார்த்துடலாம் அப்படின்னோடனே மீதி காணிக்க நான் ஜிபேல அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு சரின்ட்டு பார்த்துட்டு போனவங்க தான். அப்புறம் ஐயா காணிக்க வந்து தரேன்னு சொன்னீங்க அப்படின்ட்டு ரெண்டு நாள் கழித்து மெசேஜ் அனுப்பிச்சா நம்பர் பிளாக்கில் போட்டுடுறாங்க. நம்ம அவங்கள சொல்ல தேவையில்லை. ஆசான் அகத்தியரும் அருளன்னை ஆதிசக்தியும் உணர்வோடு அவங்களுக்கு சில சூட்சுமங்களை உணர்த்தி நிற்பாங்க. நம்மளை ஏமாத்தினது ஒரு குறிப்பிட்ட தொகை, அதை விட லட்சம் மடங்கு அவங்க துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை இறைவன் கொடுத்தா எப்படி இருக்கும்? உழைப்பு சத்தியம் நீ கொடுக்குற இல்லையா, அந்த சத்தியத்தை காப்பாற்றுறதுக்கு துப்பு இல்லை, யோகிதை இல்லை, தகுதி இல்லைனாக்கா ஒரு மனிதனாக நீ வாழ்ந்து என்ன புரோஜனம்? இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஸ்டேட்டஸில் வச்சது உண்டு, முன்னெல்லாம் கோவப்பட, இப்போல்லாம் கோவப்படுறது இல்லை. என் உழைப்பையும் என்னுடைய கஷ்டங்களையும் ஆய்வையும் முழுமையாக பயன்படுத்தி ஒரு தீர்வை கொடுத்து இயற்கை சட்டத்தின் பிரகாரம் காணிக்கை வழங்காத பாவிகள் இறையால் தண்டிக்கப்படுவர் அப்படின்னு முன்ன எப்போ வச்ச பிறகு ஒன்றரை வருஷம் கழித்து ஒருத்தன் காசை போட்டு பயந்துக்கிட்டு ஓடிடுறான். ஐயா நான் காசு போட்டேன் அப்படின்ட்டு. அப்போ வசதி இல்லை போடல, இப்போ போட்டேன். நான் போய் திட்டினாதான் உரைக்குமா, பேசினாதான் உரைக்குமா, கேள்வி கேட்டால் தான் வந்து அந்த குற்ற உணர்ச்சின்றது வருமா? ஒரு மனிதனாக இருந்தாக்கா அந்த ஒரு உணர்வு வேணாம், ஒரு குற்ற உணர்ச்சி இருக்க வேணாம், நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு அந்த பகுத்து ஆய்வு செய்கிற அமைப்பு வேணாம். இதில் ஜோதிடம் பொய்ன்னு பேசுகிறதுக்கு ஒரு டீமு, மருத்துவம் பொய்ன்னு யாருன்னா சொல்ல முடியுமா? அதே மாதிரி ஒரு சிலருக்கு சித்த மருத்துவம் வேலை செய்யும், ஒரு சிலருக்கு அலோபதி மருந்து, ஒரு சிலருக்கு ஹோமியோபதி, ஆயுர்வேதா, வர்மா, அக்குபஞ்சரு, இது மாதிரி நிறைய இருக்குது இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றுத்தில் தீர்வுகள் கிடைக்கும். அது மாதிரி ஜோதிடமும் ஒரு தீர்வுன்னும் போது விருப்பப்படுறவங்க பார்க்குறாங்க, பலன் அடைகிறாங்க. அதெல்லாம் குறை சொல்லி பேசுவதோ, ஒரு துறையை பற்றி குறை சொல்லுவதற்கு இந்த அயோக்கிய லூசு பசங்கள்லாம் வந்து ஒன்று புரிஞ்சிக்கணும். இந்த பகுத்தறிவாளி அப்படின்ற சிந்தனையோடு பேசணும். ஜோதிடம் பொய்ன்னு சொல்கிறவங்க யூனிவர்சிட்டியில் நிறைய ஜோதிடம் வந்து இப்போ டிகிரியாக கொடுக்குறாங்க இல்லையா, எம்ஏ அஸ்ட்ராலஜின்ட்டு. அங்கே போய் இந்த இந்த கல்வியை வந்து பாடத்திட்டத்துலேருந்து நீக்கணும், ஏன்னா அது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அங்கே நீக்கி தான் பார்க்கட்டுமே. முட்டாள் பசங்க வாயில் வந்தது எதனா பேச வேண்டியது. விஞ்ஞானத்தின் ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட சில கணக்குகள் உண்டு அப்படின்றதுனால தான் எம்ஏ அஸ்ட்ராலஜின்ற ஒரு பாடத்தை எடுக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறதும் இல்லை, ஒன்றும் படிக்கிறதும் இல்லை. ஒரு பத்து பெரியார் புக்கை படிச்சுட்டு வந்து வாமிட் எடுத்துன்னு இருக்கிறது தெருவில் வந்து.
தான் உடம்பும் மனசும் கெட்டு போனால் தான் வாந்தி வரும். அது கூட தெரியாத வாந்தி எத்துனுக்குதுங்க சில ஜென்மங்கள். பெரியாருடைய புத்தகத்தில் அற்புதமான நிலைகள்லாம் கூட உண்டு. இதோ நானே கூட வந்து ஒரு பெரியாருடைய புத்தகத்தை நாம் அறி அறிந்தவைதாம் ஆனால் நாம் சிந்திக்காதவை அப்படின்னு ஒரு புத்தகம் சிற்பி ராஜன் ஐயா அவர்கள் எழுதியது. ஒரு ரெண்டு புக்கு நம்ம ஆரியர்கள் பற்றி சில சுரண்டல் நிலைகள் என்ன அப்படின்னு ஒரு புக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது, தெளிவாக இருக்குது. அது மாதிரி நியாயமான விஷயங்களை எடுத்து கேட்டால் பரவாயில்ல. ஒரு துறையை பற்றி ஒன்றுமே தெரியாத புரிஞ்சிக்காத சிற்பிராஜன் அவர்கள் கூட வந்து ஜோதிடம் வந்து பொய்யின்ட்டு அவர் பேசியிருக்கிறார். அது மாதிரி யாரோ ஒருத்தர் ஒரு பத்து பேரை பார்த்துட்டு துள்ளி குதிச்சுக்கிட்டு இது பொய் இது பித்தலாட்டம்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. சத்தியவான்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஆய்வு செய்துட்டு அப்புறமா சொல்லணும். அதனால் எல்லா துறைக்கும் தொழிலாக இயங்குகின்ற பொழுது அந்த இடத்துல ஒரு காணிக்கை உண்டு. முடிந்தவரை அந்த காணிக்கை கொடுத்துட்டு பலன் பெற பாருங்க. இயலாத பட்சத்தில் எடுத்தோடனே போய் ரெக்வஸ்ட் வைக்கக்கூடாது. அவர்களாக செயல்படுகின்ற பொழுது நடுவில் சொல்லி ரெக்வஸ்ட் கேட்கலாம். இறையும் சித்தர்களும் அனுமதி தரும் பட்சத்தில் அந்த மனிதரும் தன்னுடைய சூழலுக்கு ஏற்ப மனமுவந்து வாசிக்கும் பட்சத்தில், தாராளமாக கொடுக்கும் பட்சத்தில் அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். மற்றவர்களுக்கு சங்கடம் வருகின்றதைப் போல கேள்விகளை கேட்கக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் விஜயகுமார்ன்றது ஒரு ஜோதிடன். ஆனால் இந்த ஒரு ஜோதிடனை நீங்கள் வந்து ஒருத்தரை தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறீங்க, எனக்கு ஜோதிடம் பாருங்கன்ட்டு. ஆனால் இந்த ஜோதிடன் எத்தனை பேரோட தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், இருபத்தெட்டாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர். என்னுடைய வாழ்நாளில் இது வரைக்கும் நான் குறைந்தது எவ்வளோ அஞ்சு லட்சம் பேருக்காவது ஜாதகம் பார்த்துருப்போம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், எத்தனை பேருக்கு நம்ம அப்போது பலன்கள் பார்த்துருப்போம்னு பாருங்கள். இந்த சூழலெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா அப்போ எல்லாருமே வந்து இலவசம் இலவசம் கம்மியான இருபத்தேழு ரூபாய் இருபத்தேழு ரூபா ஒரு ரூபா அப்படின்னு கேட்டாக்கா நாங்கள் எங்கள் வீட்டில் சோறு எப்படி வைக்கிறது, டீ எப்படி வைக்கிறது, ஸ்கூல் ஃபீஸ் எப்படி கட்டுறது, புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த சூழலுக்கு ஒப்ப எல்லாரும் செயல்படுங்க. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு எனக்கும் இருபத்தேழு ரூபாய்க்கு படிங்கன்னு சொல்லாதீங்க. ரெக்வஸ்ட் அனுப்பணும். அன்னையும் அகத்தீச மகரிஷியும் அனுமதி கொடுக்கும் பட்சத்தில் நாங்களாகவே வாசிப்போம். இல்லை இயலாத பட்சத்தை பிற்கூறில் நீங்கள் எடுத்து சொல்லினால், நான் பேசுகின்ற பொழுது இவ்வளோ காணிக்கை கொடுக்க முடியுமான்னு கேட்கும் போது இயலாத தன்மையை வெளிப்படுத்தினால் அப்பொழுது மனதுக்கு ஒத்த தன்மையில் உங்களுடைய பேச்சும் கருத்துக்களும் ஒப்புமை கொண்டு வருகின்ற பொழுது நம்ம அதை செயல்படுத்திக்கலாம். இவ்வளோ தான் செய்ய முடியுமே தவிர இலவசமாக செய்யின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் யோகிதையும் தகுதியும் அருகதையும் இல்லை. ஏனென்றால் இந்த ஜோதிடமும் ஒரு அறிவியல், அதுவும் ஒரு பட்டய கல்வி தான். அதை படித்ததுனால இந்த அகங்காரத்தோடு நாங்கள் பேசுகிறோம். அந்த அகங்காரமும் தகுதியும் யோகிதையும் எங்களுக்கு இருக்கிறதுனால நாங்கள் பேசுகிறோம். புரிதலுக்கு நன்றி. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.